ஏறுறையும் பைய பொறுமையா போங்க.
அட்வான்ஸா இருந்துக்கணும். பாலா வேகத்தடையெல்லாம் ஓடிடணும். ஒன்று இல்ல இரண்டு
மரியாதைக்குரிய சாரதிகள், மெயின் ரோடு போற வரைக்கும் ரெண்டு பக்கமும் போஸ்ட் இருக்கும். ரயில்வே பாலத்துக்குள்ள நுழையணும்.
ஆ ஆ தெளி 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 தெளி.
காசி அம்பலம் நினைவாக காசி தருவோம். ஆண்டவர் துணை மேலாட்டு கோட்டை பணிக்கையா துணை சரவணன் போய்கிட்டே இருக்கட்டும். மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் அந்த சும்மா ஓரங்கட்டை பணிக்கையா துணை சரவணன் ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையவர் பேரன் குமார். ஐந்தாவதாக திருவாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் யுவராஜ் பிரதர் வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர். ஒன்று இரண்டு கவனம். சாரதியை பின்சாரதி இறங்கி வண்டி அமுக்குங்க. வளைவுல கட்டருக்கு கவனம். கட்ட கட்ட சொன்னல கவனமா இருங்க. போது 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 பைக் வாங்கப்பா, பைக் வாங்க. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கே புதுப்பட்டி காசி அம்பலம் நினைவாக காசி தருண். இரண்டாவதாக பரவி சூர்யா தையனார் சித்தார்
அதில் பார்த்து இப்போ குளியுது எல்லாம் மூணு பிள்ளை குழி ரெண்டு மூணு குழி முடிருக்க.
கண்ணன் அவர்களுடைய மார்.
நான் போனேன் முன்னாடி.
மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் அவர்களுடைய மார்.
அண்ணா
நான்காவதாக இந்திய தெரு வீரமுனி ஆண்டவர் மேலாட்டு கோட்டை பணிக்கையா துணை சரவணன் அவர்களுடைய மார். தற்பொழுது ஐந்தாவதாக தில்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் யுவராஜ் பிரதர்ஸ் வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர்ஸ் அவர்களுடைய மார். ஆறாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் துணை ஆர் ஆர் கலையரசு நினைவாக கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் லீலாவதி அவர்களுடைய மார். போய்கிட்டே இருக்கட்டும். ஏழாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை மருத. முதலாவதாக கே புதுப்பட்டி காசி அம்பலம் நினைவாக காசி தருண் கொன்னக்காடு நட்சத்திரா தரிசன் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக மாடு வரிசை வரிசையே வாங்க. யாரும் பிரிக்க வேண்டாம். மரம் இருக்கு, கார் இருக்கு, கார் இருக்கு. பைக் வாங்கப்பா, பைக் வாங்கப்பா, மாடு கூடாது, பைக் வாங்கப்பா. கார் போட்டு சக்கனே, கார் போட்டு சக்கனே, கார் போட்டு சக்கனே. ஓட்டு, ஓட்டு, பைக் ஓட்டு.
ஏ போய முன்னாடி. போய. இருடா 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 இருடா. அவர் யாரு நான் சுத்தி விடு ஆளை.
பட்டி காட்சி அம்பலம் நினைவாக காட்சி தரும். இரண்டாவதாக பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார்
போய்க்க போய்க்க போய் போ போ போ.
கோட்டை பழனிக்கை துணை சரவணன்.
ஆ போய்
முதலாவதாக பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார் திருமலை எம் ஆர் கே கண்ணன். இந்த பைக்கு இப்படி போட்டு அடைஞ்சினா எப்படி மாடு விட்டாங்க? என்ன பைக் பந்தயமாயா? உங்களுக்கு என்ன பைக்கு படிக்கிறேன் எப்படியா மாடு ஓட்டுவாங்க?
மெது மெதுவா மெது மெதுவா போ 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 போ.
காரை குறைங்க சேர்க்கணும், நீ காரை கூட சேர்க்கணும். முன்னாடி போயா, முன்னாடி போயா, வெளியே போயா, போங்க முன்னாடி. அட ஏன்பா நீங்க எல்லாம் என்னமோ பண்ணிட்டு போறீங்க, அந்த மாட்டில கெடுத்து குடிக்கிறாங்க. ஆனா அறிவு கிட்ட போடி சொல்றேன், போய் சொல்றேன். திருமலை எம் ஆர் கே கண்ணன்.
எங்கடா போற? இரியா, கடுப்பு ஏத்தக்கூடாது. இரு போட்டு போட்டு இரு. சாவடிக்க தானே வந்துருக்க நீ?
ராக்காட்சி எம்மன் துணை ஆர் ஆர் கலையரசு நினைவாக கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி.
போ போ போ.
ரெண்டு மாடு வச்சிருக்கு கமாண்ட் விட்டுட்ட ஒரு கையோட. முதலாவதாக பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருத்தாவையில் சதி கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன். நீ அப்படியே போ கண்ணன், நீ பைக்க வரண்டாத. மூன்றாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கே புதுப்பட்டி காசி அம்பலம் நினைவாக காசி தருண். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் விக்ராந்த். அண்ணே நல்லா இப்படி வாங்கினே அண்ணே, இப்படி வந்துருங்க. ஏன்னா வீடியோ ஓட்டுறதுக்கு மாடு கூட வந்தா ஓட்டணுமா இல்லையா? அவங்க விழுந்துருவா. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு லேசா ஏத்திக்க, பைக் ஏத்திக்க, வீடியோ ஏத்திக்க. நான்காவதாக எட்டியத்தடி வீரமுனி ஆண்டவர் வேடாட்டு கோட்டை பணிக்கையா துணை சரவணன். ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையோர் பேரன் குமார் சந்துரு. ஐந்தாவதாக மீமிசல் ராக்காட்சி அம்மன் துணை ஆர் ஆர் கலையரசி நினைவாக கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி. ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி கௌதம் பள்ளத்தூர் ஹரி. ஆறாவதாக செல்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் யுவராஜ் பிரதர் வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா நீலகண்டன்.
போய்கிட்டே இருக்கட்டும். முதமாடு பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கே புதுப்பட்டி காசி அம்பலம் நினைவாக காசி தருண் அவர்களுடைய மாடு. அரசு நினைவாக கலக்க மங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி அவர்களுடைய மாடு.
போய்க்க போய்க்க போய்க்க
திருவிருந்தாவையர் சதீஷா வீரராகபுரம் பச்சத்துண்டு பாலாவா மணப்பட்டியார் பேரன் கமலா எட்டியத்தளி இளையவர் பேரன் குமாரா மாவடு குறிச்சி கௌதமா. பைக் வாங்க, வீடியோவை ஒட்டாதிய பைக் வாங்க, மாடு கூட ஓட்டினா அவங்க ஓட்டுற மாதிரி இருக்கும், பைக் வாங்க. மீண்டும் முதலாவதாக பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அறந்தாங்கி தொண்ணூத்தி அம்பாள் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கே புதுப்பட்டி காசி அம்பலம் நினைவாக காசி தருண் அவர்களுடைய மாடு. நான்காவதாக எட்டியத்தடி வீரமுனி ஆண்டவர் வேறாட்டு கோட்டை பணிக்கையா துணை சரவணன் அவர்களுடைய மாடு. பைக் பூரா வந்து சேர்ந்துருச்சு நாலு மாட்டுக்கு பின்னாடி போயிட்டே இருக்கட்டும் ஜெக்கனே, போய்கிட்டே இருக்கட்டும் ஜெக்கனே. சேரிகாத்த ஐயனார் சித்தார் திருமலை எம் ஆர் கே கண்ணன். இரண்டாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கே புதுப்பட்டி காசி அம்பலம் நினைவாக காசி தருண். ஆறாவதாக தில்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் யுவராஜ் பிரதர் வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர்.
போய்க்க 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 போய்க்க.
முதமாடு பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கே புதுப்பட்டி காசி அம்பலம் நினைவாக காசி தருண். அவர்களாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கே புதுப்பட்டி காசி அம்பலம் நினைவாக காசி தருண். பாலம் கவனம், யாரும் மாடு பிடிக்கிறாதிய. மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். நான்காவதாக எட்டியத்தடி வீரமுனி ஆண்டவர். கார ஓரம் கட்டிக்கிங்க நல்லா கொஞ்சம் போகட்டும், இடம் நிறைய இருக்கு போல அங்க இருக்கு. மீண்டும் முதலாவதாக பரளி தேரிகாத் ஐயனார் சித்தார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தரிசன கே புதுப்பட்டி காசி அம்பலம் நினைவாக காசி தருண் அவர்களுடைய மாடு.
விடு விடு விடு, லேட்டாக விடு. விடு, போ போ போ. ஓடி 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 ஓடி.
முதமாடு பரளி, இரண்டாவதாக கொன்னக்காடு, மூன்றாவதாக அறந்தாங்கி, நான்காவதாக எட்டியத்தடி.
ஆ ஆ சல்லு புரிஞ்சுட்டாப்ரா.
மாட்டை வரிசை ஓட்டிக்க பச்சை கொடியில
யாருக்கு அடி?
வேணாட்டு கோட்டை பணிக்கையா துணை சரவணன்.
ஓ.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கே புதுப்பட்டி. பாலம் கவனம் யாரும் மாடு பிடிக்க வேண்டாம், கேட்கணும். நம்ம கவனம் போறது யாரும் போகும், பைக்கு போட்டோம். முத மாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். பாலம் கவனம் யாரும் மாடு பிடிக்காதீங்க. கே புதுப்பட்டி காசி அம்பலம் நினைவாக காசி தருண். இரண்டாவதாக பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார் திருமலை எம் ஆர் கே கண்ணன். மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். நான்காவதாக எட்டியத்தடி வீரமுனி ஆண்டவர் பேராட்டு கோட்டை பணிக்கையா துணை சரவணன். இருபத்தி ஐயாயிரத்தி ஒன்று ஒரு சுழற் கோராகபுரம் பச்சை துண்டு பாலாவா. கார் போட்டு சேர்க்கணே, கார் போட்டு சேர்க்கணே, கார் போட்டு சேர்க்கணே. இழுத்து போ, இழுத்து போ, இழுத்து போ. மாடு பக்கத்துல வருது. தர்சன் கே புதுப்பட்டி காசி அம்பலம் நினைவாக காசி தருண் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பரளி சேரியாத் ஐயனார் சித்தார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். நான்காவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் பேராட்டு கோட்டை பணிக்கையாதுணை சரவணன் அவர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி பச்சத்துண்டு பாலா ஹரி. நான்காவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் பேராட்டு கோட்டை பணிக்கையாதுணை சரவணன். ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையவர் பேரன் குமார் கட்டப்பா சந்துரு. போய்கிட்டே இருக்கட்டும். பைக் வாங்க, மாடு பக்கத்துல வருது, பைக் வாங்க. மீண்டும் முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கே புதுப்பட்டி காசி அம்பலம் நினைவாக காசி தருண். ரெண்டு கங்களும் மாடுகளை கவனம்.
எங்க வாங்க எட்டிய தெரியா மாடு கவனம் அடைச்சிக்கிறோம். விரட்டு மட்டும் ஓடிக்கிறீங்க எல்லாரும். நல்லா பெரிய ரோடு. கொன்னக்காடு நட்சத்திரா தரிசனா அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாளா
சென்டர் சென்டர் வை சென்டர் வை
ஓட்டிக்கிறீங்க, நல்லா ஓட்டிக்கிறீங்க. இந்த கண்ணுல இருந்து அந்த கண்ணு மாடு அடைச்சிக்கிறாங்க, விரட்டு மட்டும் ஓட்டிக்கிறீங்க.
சென்டர் சென்டர் வை மாப்பிள, சென்டர் வை மாப்பிள,
பரளியா கொன்னக்காடா, பரளியா கொன்னக்காடா.
சென்டரா வையா.
கார் போட்டு பைக் வாங்க, கார் போட்டு சேர்க்கணும், கார் போட்டு சேர்க்கணும். இஷ்டமில்லாத ஓட்டியா. முதலாவதாக பரளி சேரியாத் ஐயனார் சித்தா திருமலை எம் ஆர் கே கண்ணன். இரண்டாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் திருமலை எம் ஆர் கே கண்ணன். இரண்டாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கே புதுப்பட்டி காசி அம்பலம் நினைவாக காசி தரும். மூன்றாவதாக எட்டியத்தலி வீரமுனி ஆண்டவர் பேராட்டு கோட்டை பணிக்கையாதுணை சரவணன். நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் பெருவிருத்தாவளியர் சதீஷா மணப்பட்டியார் பேரன் கமலா மாங்குடி இளையவர் பேரன் குமாரா வீரராகபுரம் பாலாவா. இருபத்தி ஐயாயிரத்தி ஒண்ணு ஒரு வெள்ளி தார்கம்பு சுவர் கோப்பை. புதுக்கோட்டை மாவட்டம் பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார்த்தா கொன்னக்காடு நட்சத்திரா தரிசனா எட்டியத்தலி வீரமுனி ஆண்டவரா அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாளா. ஓரமா ஓரமா நின்னுக்கிறோமா. பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார் நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் அவர்களுடைய மாடு. எட்டு வண்டியிலும் நாலு மாடு தனியா. நினைவாக காசி தருண் அவர்களுடைய மாடு. பாலம் கவனம், பாலம் கவனம், மாடுகளுக்கு கவனம். பாலம் இறங்கி கூட பிரிச்சுக்கலாம். நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். எல்லாரும் நின்னுக்கிறங்க. அடுத்து சின்ன மாடு இருக்கு, ரெண்டு செட்டு இருக்கு, யாரும் போயிடாதீங்க. இரண்டாவதாக எட்டியத்தடி வீரமுனி ஆண்டவர் பேராட்டு கோட்டை பணிக்கையாதுணை சரவணன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கே புதுப்பட்டி காசி அம்பலம் நினைவாக காசி சரண் அவர்களுடைய மாடு. பைக் வாங்க, பைக் வாங்க முன்னாடி. நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்மா. எட்டு மாட்டுல நாலு மாடு. பரளியா எட்டியத்தலை வீரமுனி ஆண்டவரா சதீஷா மாங்குடி இளையவரன் குமாரா. எங்க பாப்பா பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார்த்தா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக எட்டியத்தலி வீரமுனி ஆண்டவர் பேராட்டு கோட்டை பணிக்கையார். மாடு கவனம். கார் பையன் போட்டு மாடு அழைச்சு
மெதுவா மெதுவா வா மாப்பிள, நிப்பாட்டு.
போயிருங்க, பைக்கெல்லாம் போயிருங்க, வளைவு ரோடு பைக்கெல்லாம் போயிருங்க, போயிருங்க முன்னாடி போ முன்னாடி பைக் போறா. முதலாவதாக எட்டியத்தலி வீரமுனி ஆண்டவர் துணை பேராட்டு கோட்டை பணிக்கையாதுணை சரவணன் அவர்களுடைய மாடு. மாங்குடி.
இளையவர் பேரன் குமாரா திருவிருந்தாவையில் சதீஷா. எட்டிய தனியா பழனி சேரிகாத்த ஐயனார் சித்தார்த்தா. வளைவு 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 கவனம்.
போ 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 போ, போயிட்டே இரு.
முதலாவதாக எட்டிய தளி வீரமுனி ஆண்டவர் பேராட்டு கோட்டை மணிக்கையாதுணை சரவணன் மணிக்கையாதுணை சரவணன். ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையவர் பேரன் குமார் கண்ணப்பா சந்துரு. இரண்டாவதாக பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார் திருமலை எம் ஆர் கே கண்ணன்.
போய்க்க போய்க்க போய் லைட்டாக போய்க்க, லைட்டாக போய்க்க.
ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவேல் சதீஷ். கார் போட்டு கார் போட்டு சேக்கனை குறைக்காத கார் போட்டு. மூன்றாவதாக கொன்னாக்காடு நட்சத்திரா தர்சன் கே புதுப்பட்டி காசியம்பலம் நினைவாக காசி தரும்.
ஏய் லைட்டாக வாடா டேய்.
முதலாவதாக எட்டிய தளி
கால் தான் தெரியும், கால் தான் தெரியும்.
வீரமுனி ஆண்டவர் துணை பேராட்டு கோட்டை பணிக்கையா துணை சரவணன். இரண்டாவதாக பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார். மாடு அழைச்சது கவனம் லேசா குறைச்சிட்டு. மீண்டும் முதலாவதாக எட்டிய தளி வீரமுனி ஆண்டவர் பேராட்டு கோட்டை பணிக்கையா துணை சரவணன். இரண்டாவதாக பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார் திருமலை எம் ஆர் கே கண்ணன். மூன்றாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். அப்பா யார் மாடு மாட்டுக்கு தாறு போடுறது உதவி செய்யற வேலை வச்சுக்கிட்டா பரிசு அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். பரிசு அறிவிக்கவே மாட்டேன். யாரும் மாட்டுக்கிட்ட போகக்கூடாது, தாறு போடுறது பைக்கு தர வேலை இருக்கக்கூடாது. கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா.
போ போ போ. ஏய் போயா,
சாரதி உதவி சாரதி திருமலை எம் ஆர் கே கண்ணன்.
வாடா வாடா வாடா.
பைக் ஏன் விடுதலை தெரியல விடாது.
ஏ
வீடியோ பைக்கை விட்டுருங்க, பாக்கி தான் போகணும். பைக்கு பைக்கை விடாதீங்க. முதமாடு எட்டியத்தலி வீரமுனி ஆண்டவர் பேராட்டு ஓட்டை பணிக்கையா துணை சரவணன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையவர் பேரன் குமார் சந்திரு. இரண்டாவதாக பரளி சேரியா தையனார் சித்தார். இப்ப நல்லா அட்வான்ஸ் வைக்க முதமாடு இடையூறு கொடுக்காது, நல்லா அட்வான்ஸ் வச்சிருங்க.
மெது மெதுவா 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 போடா.
மூன்றாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கே புதுப்பட்டி காசி அம்பலம் நினைவாக காசி தரும். முதமாடு எட்டியத்தடி வீரமுனி ஆண்டவர்
ஆ
பேராட்டு ஓட்டை மணிக்கையா துணை சரவணன் அவர்களுடைய மாடு. ஓட்டி மூன்றாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கே புதுப்பட்டி காசி அம்பலம் நினைவாக காசி தருண்.
விடு விடு, முத மாடு விடு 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 விடு. தூரம் கட்டுடா.
ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல்.
வீரமணி ஆண்டவர் பேராட்டு கோட்டை பணிக்கையா துணை சரவணன். இரண்டாவதாக தானி சேரியார் ஐயனார்
போ போ புரிஞ்சிச்சு போ.
வீரமணி ஆண்டவர்
வேணாம் வேணாம் வேணாம்.
நின்னுங்க நின்னுங்க வெளியால் வராரு மணி வராது சொன்னாங்க இல்லையா? முதலாவதாக எட்டியப்படி, இரண்டாவதாக பரளி. முதலாவதாக எட்டியப்படி வீரமணி ஆண்டவர்,
போ போ போ.
மூன்றாவதாக கொன்னக்காடு.
உள்ள இறக்கு மாப்பிள்ள வண்டியை அப்படி போயிடலாமா?
போடு போடு மாட்டு போடு முன்னால.
ஏய் மாடு டேய்.